இந்த மும்மூர்த்திகளும் வந்து சாபத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த சாபத்தின் விளைவாக வந்து அம்பாள் வந்து மீண்டும் வந்து பிரதம நாட்டில் வந்து பிறக்கிறாங்க. எப்படி பிறக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு புத்து அடியில் வந்து அம்பாள் வந்து பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கும் பொழுது காலையில் வந்து சலவை தொழில் செய்யக்கூடிய வண்ணார்கள் எல்லாமே வந்து ஏகாலிகளாக வந்து துணி துவைக்கிறதுக்காக துணி மூட்டை எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு போகிறாங்க. அப்போது ஒரு குழந்தைய அலற சத்தம் கேட்குது. அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து பார்க்குறாங்க. எல்லாருக்கும் வந்து பால் சுரக்குது, பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குது. இப்படி ஒரு அபூர்வமான குழந்தையா இருக்கே, இதை நான் எடுத்துக்கிறேன் நீ எடுத்துக்கிறேன்னு அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த சண்டை போட்டதுனால இது என்ன ஆச்சுனாக்கா மன்னர்கிட்ட போகுது. இந்த வாதம் வந்து மன்னர்கிட்ட போகுது. அப்போ மன்னர் என்ன சொல்றாருனாக்கா, இது வந்து கீழே பூமியில கிடைச்சதுனால இது வந்து அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், நீங்கள் யாருமே சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது யார் சொன்னதுனாக்கா ரேணுகாபுரி பட்டின மன்னர் வந்து சொல்றாரு. அவங்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனால அவங்களுக்கும் வந்து அழகான ஒரு பெண் குழந்தை வந்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களே வந்து வளர்க்குறாங்க.